Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்ததாக பள்ளிப்பாளையம் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் நிறுவனர் தலைவர், பல பேரை மேடை ஏற்றி அழகு பார்த்தவர் ஐயா அவர்கள் ஒரு சிறிய உரை கொடுத்து ஒரு அழைப்புதல் கொடுக்க இருக்கிறார். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாம் நிறைவாகட்டும். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா மிக சிறப்பான முறையில் மோகனூரில் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஜோதிட துறைக்கு நல்ல ஒரு உத்வேகத்தையும் நல்ல ஒரு வேகத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த நாமக்கல் மாவட்டம் மிக சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக அகத்தியர் ஜோதிட வித்யாலயத்திற்கு மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக சிறப்பான முறையில் தொடர்ந்து விடாமுயற்சியில செய்ய வேண்டும் அப்படின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வந்ததுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் மட்டும் சொல்லிட்டு இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயத்தோட நிர்வாக குழு பொறுப்பாளர்களுக்கு ஒரு சிறப்பு செய்ய இருக்கின்றோம். முதலில் திருப்பதி கோவிலுக்கு எந்த நாளில் போனால் நமக்கு ஒரு சிறப்பான ஒரு மேன்மை வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கணும்னா, பௌர்ணமி நாள்ல அல்லது திங்கக்கிழமை நாள்ல, இந்த ரெண்டு நாள்ல ஏதோ ஒரு நாள்ல திருப்பதி கோவிலுக்கு சென்றீர்கள் என்றால் நீங்க எந்த லக்னத்துக்காரங்களான இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா இந்த ரெண்டு நாள்ல நீங்க போகும்பொழுது நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது, நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில மேன்மை அடையணும், வெற்றி அடையணும், வளர்ச்சி அடையணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதக கட்டத்துல சனீஸ்வர பகவான் எங்க இருக்கிறாரோ அதற்குரிய பஞ்சபூத ஸ்தலங்களை தேர்ந்தெடுத்து சனீஸ்வர பகவான் என்ன நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திர நாட்கள்ல போகும் பொழுது தொழில் உங்களுக்கு அபிவிருத்திகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சொல்ல போனால் சனீஸ்வர பகவான் நெருப்பு ராசியில் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. இது திருவண்ணாமலைக்கு சனீஸ்வர பகவான் என்ன நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நாள்ல போய் வில்வ மாலை போட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில நல்ல ஒரு அமோகமான ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை கொடுக்கும்.
அடுத்தது நிலத்துல இருக்கக்கூடியது, நிலராசியில் இருந்ததுன்னா சனீஸ்வர பகவான் இருந்ததுன்னா ஏகாபலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு ஏகாபலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு சனீஸ்வர பகவான் என்ற நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் வில்வ மாலை போட்டு அர்ச்சனை செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது காற்று ஸ்தலத்தில் இருந்ததுன்னா காளகஸ்திக்கு போயிட்டு வருவது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது நீர் ஸ்தலத்தில் இருந்ததுன்னா திருச்சிக்கு பக்கத்தால் இருக்கிற திருவனைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு சென்று விட்டு வந்தீர்கள் என்றால் மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இதுல நம்ம கணீரன் இருக்காங்களா? ஆ, இருக்காங்க. இதுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஆராய்ச்சி சிறப்பான முறையில் வெற்றியடைந்த மிகப்பெரிய ஒரு ஜோதிட ஜாம்பவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உலகத்திற்கு ஜோதிடத்துக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்த ஓம் உலகநாதன் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சிம்மத்துல தான் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அவர் ஆரம்பத்துல ஈரோட்டிலிருந்து அவர் நோக்கி சென்ற இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையில ஆஞ்சநேயர் கோவில் ஒண்ணு கட்டி அங்கே ஜாதகம் முதல் முறையா பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உலக நாடுகள் முழுவதுமே சென்றார். உலக நாடுகள் முழுவதுமே சென்றார். அதுக்கு ஒரு உதாரணம் இது வந்து ஐயாக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன், ஓம் ஐயாக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டதோடு இல்லாம அதை நிரூபிச்சு காட்டவங்க யாரோ இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உண்டு. இப்ப நீங்க யாரெல்லாம் போயிருக்கிறீங்க சனீஸ்வர பகவான் பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்கிற இடத்துல தேர்ந்தெடுத்து நம்ம போயிருக்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிடையாது. அதை யாருமே பார்ப்பதும் இல்லை, சொல்றதோட சரி. நூறு சதவீதம் உங்களோட தொழில ஜெயிக்கணும்னா இந்த சனீஸ்வர பகவானை நினைச்சு அந்த நின்ற நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க, கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் கிளைண்ட்டுக்கு வாடிக்கையாளருக்கு சொல்றீங்களா இல்லையோ, ஃபர்ஸ்ட் நீங்க செய்யுங்க, நீங்க செஞ்சு வெற்றி பெறுங்க. என்னோட ஜோதிட துறைக்கு நான் சொல்றேன், எனக்கு காற்று ஸ்தலத்தில் இருந்தது. முதல் முறையா ஜோதிடத்துறையில வந்து இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா காளகஸ்திக்கு, உண்மையை சொல்ல போனா காளகஸ்திக்கு அந்த இடத்துக்கு நான் போறதுக்கு பஸ்ஸு கூட காசு கிடையாது, என்கிட்ட பஸ்ஸு கூட காசு கிடையாது. ஆனா இந்த இடத்துக்கு நான் போகணும் அந்த எண்ணத்தில் இருக்கும்போது என்னோட திருப்பதி முதல் முறையே திருப்பதியில ஒரு பெண் வாடிக்கையாளர் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு டிக்கெட் போட்டு புக் பண்ணி அதே நட்சத்திரம் கரெக்டாக நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணனால அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய கிளைண்ட் வந்து அதிகமாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு உத்வேகங்கள். இதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியும் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்லி இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த நிர்வாகக்குழு பொறுப்பாளர்களுக்கு அனைவருக்கும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாகவும் மற்றும் என் சார்பாகவும் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அந்த நோட்டீஸ் மட்டும் கொடுங்க, அப்படியே பேர் மட்டும் படிச்சிடறேன்.